மாசில் வீணையும் மாலை மதியமும் வீசு தென்றலும் வீங்கிட மேனியும் மூசு வண்டரை பொய்கஜை போன்றதே ஈசன் எந்தை அடி நிழலே போற்றி போற்றி. இந்த சிவாலயத்திலையும் சரி, அம்பாள் ஆலயத்திலையும் சரி, பெருமாள் ஆலயத்திலையும் சரி, பலிபீடம் என்று சொல்லக்கூடிய ஒரு பலிபீடம் இங்கே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. இந்த பலிபீடம் எதற்கு என்று கேட்டால், நாம் என்னென்ன தொழில் செய்கிறோமோ அந்த தொழிலிலே பல விதத்தில் நாம் சம்பாத்தியம் பண்ணப்படும். அதே மாதிரி நாக்குக்கு வந்து எலும்பும் கிடையாது, நரம்பும் கிடையாது. பல விதத்திலே அந்த நாக்கு உளரும். அந்த நாக்கு உளறுவதினாலே பலவிதமான சிக்கல்களை நாம் அனுபவிக்கப்படுவோம். அப்ப இந்த ஆலயத்திற்குள் வரப்போகும்போது மனதில் செமையை வைத்துக்கொண்டு, மனதில் அழுக்கை வைத்துக்கொண்டு ஆலயத்திற்குள் வரக்கூடாது. அப்படி வரக்கூடாது அப்படிங்கிறதுக்கு தான் என்ன செய்திருக்கிறார்கள், நீ என்ன செய்தாயோ அதை பூராத்தையும் இந்த பலிபீடத்தில் பலி கொடுத்து விடு, பலி ஸ்தாபனம் செய்துவிடு. நான் இன்றா நேற்று இவ்வளவு சம்பாத்தியம் செய்தேன், அது இந்த விதத்தில் நான் சம்பாத்தியம் செய்தேன், அதனால் இவ்வளவு எனக்கு கிடைத்தது அப்படின்னா நன்மை தீமையை கணக்கு செய்து உன்னுடைய சரீரம் அழுக்காய் ஆகிவிடும், கர்ம சரீரமாக சுமந்து கொண்டு வருவாய். இந்த கரித சமதத்திலிருந்து நீ விடுபடுவதற்காண்டிதான் ஆலயத்தில் பாவ மன்னிப்பு கேட்பதற்குத்தான் இந்த பலிபீடம். பலி என்று சொன்னால் ஆடோ மாடோ சாதங்களோ பலி வைப்பது கிடையாது. பலி என்பது ஆத்மார்த்தமாக நீ செய்யக்கூடிய தொழிலை வைத்து பலி கொடுத்து இதை புனித ஆத்மாவாக மாற்றி கைலாயத்தில் இருக்கக்கூடிய ஈஸ்வரனை தரிசனம் செய்வதற்குத்தான் இந்த பலிபீடம். சாமியை பார்க்கறதுக்கு முன்னாடி மனசுல அழுக்கு இருக்கக்கூடாது, சரீரம் சுத்தமா இருக்கணும், மனசு சுத்தமா இருக்கணும், பஞ்ச திரவியங்களும் பஞ்ச பூதங்களும் சுத்தமாக இருக்கணும். அப்படி சுத்தமாக ஒரே காரணத்துக்கு தான் இந்த பலிபீடம் ஆலயத்திலே பிரதிஷ்டை செய்யப்பட்டிருக்கிறது. எல்லோரும் வாருங்கள், பாவ மன்னிப்பு கேளுங்கள், ஈஸ்வரனை வணங்குவோம். எல்லாம் வல்ல இறையருள் பெற்று கைலாயம் போய் சென்று மோட்சமடைவோம் என்பதை தெரிவித்துக் கொள்கிறோம். திருச்சிற்றம்பலம், திருச்சிற்றம்பலம்.